சார் வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு, டிசம்பர் மாதம் நவம்பர் மாதத்து வண்டி. பாருங்கள், நம்பர் பிளேட்டு கூட இல்லாமல் அப்படி ஷோரூமில் இருக்கிற மாதிரியே இருக்கும். பாருங்கள், TN 19 number, diesel வண்டி. வெறுமே 420 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. 420 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், வண்டியினுடைய அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்கள். அப்படியே கிலோமீட்டர் எவ்வளோ ஓடிக்குதுன்னு செக் பண்ணி பாருங்கள். டீசல். வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு. நம்மக்கிட்ட டாடா ஏஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு 20, 21, 22, 23, 24 எல்லாம் 1000 கிலோமீட்ரு, 300 கிலோமீட்ரு, 1000 கிலோமீட்ரு, 2000 கிலோமீட்ரு, 5000, 9000 இந்த மாதிரி லோ மைலேஜ் ஓடின வண்டி நிறைய வண்டி இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு 10-15 வண்டி அளவுக்கு இருக்குதுங்க. நீங்கள் வாங்க, வண்டி எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு செலக்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு நம்பர் கூட பாருங்கள், எந்த வண்டி நம்பர் செட் ஆகுது எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆர்டிஓ எந்த ஆர்டிஓ உங்களுக்கு ஓகே ஆகுமோ அந்த பக்கத்தில் நியரஸ்ட் ஆர்டிஓ பாருங்கள். சார் வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace gold CX petrol வண்டி, 2023 மாடலு, டிசம்பர் மாதத்து வண்டி. வெறுமனே 2000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2023 model. நம்மகிட்ட பாருங்க, பாடி கட்டின வண்டி இது. நல்லா பாடி கட்டி பெயிண்ட் அடிச்சு ரெடியாக இருக்குங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு, டிசம்பர் மாதம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ், வெறுமனே 360 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. Rakisview நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஜெயம் கார்ஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம ஆஃபீஸ் JAYAM CARS, Villupuram JAYAM CARS எங்கே இருக்குன்னா விழுப்புரம் டு சென்னை மெயின் ரோட்டில் இருக்குது. அப்படியே ஆப்போசிட் டு ஆனந்தா மகால் ஏசி மண்டபம் இருக்குது பாருங்க. ஏசி மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்குது JAYAM CARS. ரயில்வே பாலம் இருக்குது. விழுப்புரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னை பக்கம் வந்தீங்கன்னா ரயில்வே பிரிட்ஜ் இருக்குது பாருங்க. அதுல இருந்து அப்படியே மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே ரைட் சைடில் நம்ம ஆஃபீஸு. வாங்க, நம்மக்கிட்ட என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கமர்ஷியல் வண்டி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace gold CX petrol வண்டி, 2023 மாடலு, டிசம்பர் மாதத்து வண்டி. வெறுமனே 2000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஆஃப் பாடியோட இருக்குது, கம்பலில் வந்த பாடியோட இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம பாடி பில்டப் பண்ணி கொடுத்தாலும் கொடுக்கலாம். புதுசாக உங்களுக்கு பைப் பாடி வேணாலும், பாச் சேனல் பாடி வேணாலும், இல்லை கண்டெய்னர் வேணாலும் ஏற்றி தந்துடலாம். உங்கள் பர்பஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வாங்க, நேரில் வாங்க. உங்களுக்கு என்ன இல்லை அரை பாடியோட இந்த கண்டிஷன்லேயே வாங்கினாலும் பண்ணிக்கலாம். புது வண்டி பார்த்தீங்கன்னா 5.75 ரூபாவே 6 ரூபா வருது. நம்மக்கிட்ட வெறுமனே 4 ரூபா தான் சொல்கிறோம். ஒரு 375 ரேஞ்சுக்கு பண்ணி தரலாம். நேரில் வாங்க, நம்ம இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். லோனே 3.50 4 ரூபா லோன் வாங்கிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபுல்லாகவே ஃபண்டிங் பண்ணிக்கலாம். இதுக்கு நேரில் வாங்க, பண்ணிக்கலாம். வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு.
நம்மக்கிட்ட டாடா ஏஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு 20, 21, 22, 23, 24 எல்லாம் 1000 கிலோமீட்ரு, 300 கிலோமீட்ரு, 1000 கிலோமீட்ரு, 2000 கிலோமீட்ரு, 5000, 9000 இந்த மாதிரி லோ மைலேஜ் ஓடின வண்டி நிறைய வண்டி இருக்குங்க. நம்மக்கிட்ட ஒரு 10-15 வண்டி அளவுக்கு இருக்குதுங்க. நீங்கள் வாங்க, வண்டி எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு செலக்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு நம்பர் கூட பாருங்கள், எந்த வண்டி நம்பர் செட் ஆகுது எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆர்டிஓ எந்த ஆர்டிஓ உங்களுக்கு ஓகே ஆகுமோ அந்த பக்கத்தில் நியரஸ்ட் ஆர்டிஓ பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ஆர்டிஓவில் நாங்கள் அந்த எல்லா ஆர்டிஓ வண்டியும் என்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு TN 01லேருந்து TN 76 வரைக்கும் என்கிட்ட வண்டி இருக்குதுங்க. அனைத்து ஆர்டிஓ நம்பரும் இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பேசி பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணித்தரேன். ஃபுல்லாக ஃபண்டிங் பண்ணி தர மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி பண்ணித்தரேன். நீங்கள் பேப்பர் நல்லா கிளியராக வச்சுருக்கணும், சிபில் இல்லாமல் இருக்கணும், லைசன்ஸு சொந்த வீடு இருந்ததுன்னா இன்னும் பெஸ்ட்டாக நீங்கள் 10-20 முதல் வச்சா போதும், உங்களுக்கு ஃபுல்லாக ஃபண்டிங் பண்ணுற மாதிரி நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் 2023 டிசம்பரு 9000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அப்படியே சீட்டு கவர் கூட பிரிக்காம தான் இருக்குது. வந்து பாருங்கள், 5 கீர் வண்டி. இந்த வண்டிலாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனியில் வந்த டயரோட அப்படியே இருக்குது, புதுசாக இருக்குது, நல்லா இருக்கும் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், சீட்டு கவர்லாம் கூட பிரிக்காமல் இருக்குது. பாருங்கள், பாருங்கள், இன்டீரியர்லாம் கூட பாருங்கள், நல்லாயிருக்கும். 9300 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. செக் பார்த்துக்குங்க, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, இது கூட பெருசாக ஒன்றும் ஹெவியாக லோடுலாம் வச்சு ஓட்டலைங்க, கம்பெனி தொட்டியோட அப்படியே இருக்குதுங்க புதுசாக. வண்டி பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டயர்லாம் நல்லா புது கண்டிஷன்லேயே இருக்கும். 9000 கிலோமீட்டருக்கு என்ன டயர் இருக்கோ அந்த டயர் அப்படியே பக்காவாக இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி ஒரு 5.25 ரூபா சொல்கிறோம். விலை இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு 5 ரூபா பண்ணலாம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஒரு 20-30 எடுத்துகிட்டு வந்தால் போதும். நல்ல ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம், உடனே எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு 5 நாளில் லோன் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். சார் வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2023 model, 7வது மாதத்து வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 8000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. கம்பளம் வந்த டயரோட அப்படியே இருக்குது. லோடுலாம் ஒன்றும் பெருசாக வச்சு ஓட்டலை. பார்த்தீங்கன்னா இந்த வண்டி டாடா ஏஸுக்கு ஈக்குவலாக வந்து மைலேஜ் நல்லா தரும். 17-18 அளவுக்கு தருது. கம்பெனியில் 22 தருதுன்றாங்க. நம்ம கணக்கு பிரகாரம் ஒரு 18 தருதுன்னு நான் கிட்டத்தட்ட ஒரு 20-30 வண்டி இன்ட்ரா V30 விற்றுட்டேன், சேல்ஸ் பண்ணிட்டேன். எல்லா கஸ்டமர்கிட்டையும் ஃபோன் அடிச்சு என்ன மைலேஜ் தருதுன்னு கேட்கும்போது அவங்க ஒரு 18-17 தருது லோடில், லாங் போனால் ஒரு 18, 19, 20 கூட நெருங்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கேரண்டியாக நீங்கள் ஒரு 16ஆவது தரும், 17ஆவது தரும். நீங்கள் டாடா ஏஸே இன்றைக்கி இப்போ ஓல்டு மாடல்லாம் எடுத்தீங்கன்னா 18, 16, 17 தான் தரும். இது பெரிய வண்டி, கிட்டத்தட்ட ஒரு 4 டன்னு, 3.5 டன்னு, 5 டன் வரைக்கும் கூட ஏற்றிக்கலாம். கொஞ்சம் கிட்ட தொலைவில் போய் போடுற மாதிரி இருந்தால் ஒரு 5 டன் கூட ஏற்றி போய் உடனே இறக்கிடலாம். ரொம்ப லாங்லாம் போகிற மாதிரி இருந்தால் 3.5 to 4 ton அளவுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றலாம். இது 8.75 அடி தொட்டி, 5.5 அடி அகலம், நீட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8.75. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல அந்த தோஸ்து, பொலிரோ பிக்கப்பு அந்த ஈக்குவலான வண்டி. நல்ல பவர் ஸ்டேரிங் கார் மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா லோடு ஓட்டுறதுக்கு அசதியே தெரியாது. கீர் போகிறதுலாம் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. காரை விட நல்லா ஷிஃப்ட் ஆகுதுங்க. நானே நல்லா ஓட்டி பார்த்து எனக்கே அந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்கள், 8000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நல்ல வண்டி, எடுத்துகிட்டு போனால் நல்ல டிரைவருக்கும் அலுப்பு இருக்காது, ஓட்டுறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக ஓட்டி சம்பாரிச்சு கொடுப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு புது வண்டி பார்த்தீங்கன்னா 9.40 அளவுக்கு வருதுங்க அந்த வண்டி ஷோரூமில். நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் 7.25 ரூபா சொல்கிறோம். ஒரு 7 ரூபா அளவுக்கு பண்ணி தரலாம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். உங்களுக்கு பாடி கட்டி கொடுக்கணும்னாலும் சொல்லுங்கள். கண்டெய்னரு இல்லை ஓப்பன் பாடி இல்லை பைப் பாடி, பாட் சேனல் பாடி எப்படி வேணாலும் போட்டு தந்துடலாம். இந்த சௌகரியம் ஃபுல்லாகவே நம்ம விழுப்புரம் ஜெயம் கார்ஸில் மட்டும்தான் இதை நம்ம பண்ண முடியும். மற்றவங்க எப்படி சொல்கிறாங்க பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்மகிட்ட நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை நான் செஞ்சு தரதுக்கு ரெடியாக இருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு 20 30 எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க, உங்களுக்கு ஃபுல்லாக ஃபண்டிங் பண்ணி தந்துருவோங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு, டிசம்பர் மாதம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ், வெறுமனே 360 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. வண்டி அப்படியே புது வண்டி ஆட்டமே இருக்குது. வெறும் 300 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 மாதம் அளவுக்கு இருக்கும். இன்சூரன்ஸ் ஒரு 5-6 மாதம் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் வண்டி. வாங்க, வந்து உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. அது சீட்டு கவர் கூட ஒன்றும் பிரிக்காமே இருக்கு பாருங்க. அப்படியே புது பாடி, இன்னும் லோடே வச்சு ஓட்டலைங்க வண்டியில். அப்படியே ஷோரூமில் என்ன இருக்கோ அதே அளவுக்கு இருக்கு. ஸ்டெப்னிலாம் பாருங்க, உள்ள பாருங்க. வண்டிலாம் சீட்டு கவர்லாம் பிரிக்காமே இருக்குங்க. வண்டிலாம் புது வண்டி கணக்காக இருக்குங்க. ஷோரூமில் எடுக்கிற மாதிரியே இருக்கும். வந்து பாருங்க, இன்னும் ஸ்டெப்னிலாம் அன்யூஸ்டு ஸ்டெப்னி. ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லைங்க. ஸ்டெப்னி பாருங்க, வண்டிலாம் அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். ஸ்டெப்னிலாம் யூஸ் பண்ணவே இல்லை. அப்படியே புது ஸ்டெப்னி அப்படியே இருக்குது, அன்யூஸ்டு ஸ்டெப்னி. வாங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 575 சொல்கிறோம். ஒரு 5.50 அந்த ரேஞ்சுக்கு பண்ணலாம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஒரு 5.25 ரூபா ரேஞ்சுக்கு கூட பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஃபுல்லாக இதுக்கு ஒரு 5 லட்சம் அளவுக்கு, 4.75 டு 5 லட்சம் லோன் வாங்கிக்கலாம். லைசன்ஸ் உள்ள லைசன்ஸு சொந்த வீடு கஸ்டமர்னா எந்த ஃபைனான்ஸில் வேணாலும் போட்டு ஒரு சோழமண்டலம் இல்லை டாடா மோட்டார்ஸு, இண்டோஸ்டாரு, ஈக்குடாஸு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபைனான்ஸில் நல்லா நல்லா கம்மி வட்டியில் உங்களுக்கு பண்ணி தந்துடுறோம் பெஸ்ட்டாக. நேரில் வாங்க. புது வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 7.5 லட்சம், 7.40 அளவுக்கு வருது. 5 கீர் வண்டி. நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வெறும் 300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வெறுமனே இது ஒரு 5.25 ரூபா ரேஞ்சுக்கு கொடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் மிச்சமாகுங்க சார். வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி, படா தோஸ்து i4, long தொட்டி, 9 அடி 10 அடி தொட்டி உள்ள வண்டி. நல்லா ஹெவி டயரு, 500 சைஸ் டயரு, 2022 model, single owner. கிட்டத்தட்ட ஒரு 5-6 டன்னு லோடு வச்சு லாங் ஓட்டுற மாதிரி இருக்கிறவங்களுக்கு, தேவைப்படுறவங்களுக்கு இந்த வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வராது. இயர்லிக்கு ஒரு 6000 அந்த அளவுக்கு டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நல்லா ஹெவி பாடி, நல்லா பாச்சனல் பாடி. வெறுமனே பார்த்தீங்கன்னா 42,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இது பாருங்க, கம்பெனியில் அந்த டயர் 42,000க்கு என்ன டயரோ அந்த டயர் அப்படியே அப்படியே இருக்குதுங்க ஷோரூம் கண்டிஷனில். வண்டி நல்லா இருக்கும். நல்லா ஹெவி பாடி, நல்லா புது ஆங்கிள்லாம் நல்லா ஹெவியான ஆங்கிள் போட்டிருக்கோம். 1.5 ஆங்கிள் போட்டிருக்கோம். பாச்சானலும் அதே மாதிரி 1.5 நல்லா ஹெவியான ஆங்கிள் போட்டிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 11.5 லட்சம், 11.5 12 லட்சம் வருதுங்க. நம்மகிட்ட வெறுமனே 7.75, 7.5 தான் சொல்கிறாங்க. வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஒரு 7.30, 7.40 ரேஞ்சுக்கு பண்ணி தரலாங்க. நல்லா ஹெவி பாடி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி தரலாம். நம்ம விழுப்புரம் ஜெயம் கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டியை நல்லா ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு வாரத்திலே நாங்கள் உங்களுக்கு லோன் போட்டு கொடுத்துருவோங்க. சரண்டர் பண்ணி பேப்பர் ரெடியாக இருக்குது. வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு பேப்பர் கிளியராக இருந்ததுன்னா உடனே ஒரு வாரத்திலே உங்களுக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருவோங்க.
வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல் அசோக் லைலண்ட் தோஸ்து. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே 22, 23, 24 அந்த மாதிரி வண்டி தான் இருக்கும். இதுதான் லோ மாடல், லோ பட்ஜெட் வண்டி. 2013 மாடலில் கொஞ்சம் ஒரு 3.5 பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு போகணும்னா அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாம். பாருங்க, இது வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, 3 ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் நல்லா பக்கா கண்டிஷன், 18 19 அளவுக்கு இருக்குதுங்க இன்ஜினு. நல்ல பாடி, ஹெவி பாடி, டயர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு 90 பைசா காசுக்கு இருக்குது. இந்த வண்டி ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, நல்லா பாய்ச்ச நல்ல ஹெவி பாடி. ஃப்ரண்ட் வந்து லீஃப் வச்ச வண்டி, இது லீஃப் இல்லாத வண்டி. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3.50 விலை சொல்கிறோம், ஒரு 3.25 ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க. வாங்க, இன்னும் நெகோசியேஷன் பண்ணி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. சார் வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு, டிசம்பர் மாதம் நவம்பர் மாதத்து வண்டி. பாருங்கள், நம்பர் பிளேட்டு கூட இல்லாமல் அப்படி ஷோரூமில் இருக்கிற மாதிரியே இருக்கும். பாருங்கள், TN 19 number, diesel வண்டி. வெறியுமே 420 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. 420 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், வண்டியினுடைய அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்கள், அப்படியே கிலோமீட்டர் எவ்வளோ ஓடிக்குதுன்னு செக் பண்ணி பாருங்கள். டீசல் வேரியன்ட்டு. வாங்க, வண்டி வந்து பாருங்கள், அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்கள் சார். இன்டீரியர் பாருங்கள், உள்ளெல்லாம் அப்படியே சீட்டு கவர் கூட பிரிக்காமல் இருக்கும். அப்படியே மைலேஜ் கிலோமீட்டர் பாருங்கள் சார். ஆன் பண்ணுங்க. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா வெறுமனே வந்து 581. அதான் 581, 420 தான் இருந்தது. சென்னையிலேருந்து இங்கே விழுப்புரம் எடுத்துகிட்டு வரதால அந்த ஒரு 150 200 கிலோமீட்டர் வந்துட்டுங்க. வண்டி பாருங்கள், அப்படியே லோடே வைக்காத வண்டி, அப்படியே ஃபுல்லாக லோடு வைக்காத வண்டி. இந்த வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும் வண்டி. அப்படியே ஸ்டெப்னிலாம் நல்லா நல்லா இருக்குது. வண்டி அப்படியே முழு தேயாமல் டயர்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பாருங்கள், ஒரு 400 கிலோமீட்டர் அளவுக்கு தான் இது, 581 கிலோமீட்டர் தான் அளவுக்கு தான் ஓடி இருக்குது. Single owner. விலை பார்த்தீங்கன்னா ஒரு 5.75 ரூபா சொல்கிறோம், ஒரு 5.50 பண்ணி தரலாம். புது வண்டி பார்த்தீங்கன்னா 5 கீர் வண்டி ஷோரூமில் 7.40 7.50 வருது. நம்மக்கிட்ட வெறுமனே 5.25 ரூபாய்க்கே கொடுத்துடலாம். வெறும் 400 500 கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்சம் உங்களுக்கு மிச்சமாகும். இன்னும் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு டீசல் வண்டி, கோல்டு ப்ளஸ்ஸு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா சொல்கிறோம், பாடி கட்டி கொடுத்துருவோம். 5 ரூபா சொல்கிறோம் விலை. நீங்கள் வாங்க, ஒரு 4.75 அளவுக்கு பண்ணிக்கலாம். லோனே ஒரு 4.50 பண்ணி தருவாங்க. மீதி நீங்கள் முதல்ல எடுத்துகிட்டு வந்தால் போதும். டாக்குமெண்ட் சார்ஜுக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. நம்ம விழுப்புரம் வாங்க, ஜெயம் கார்ஸுக்கு வாங்க, இது பெஸ்ட்டாக பண்ணி தந்துடலாங்க. டாடா ஏஸ் கோல்டு, டாடா ஏஸ் பழைய மாடல் வண்டி, 2012 மாடலு வண்டி. பார்த்தீங்கன்னா 12 மாதிரி இருக்காது, 2018 19 மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி பாருங்கள், புது தொட்டி போட்டு கட்டியிருக்கோம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 4 டயர் நல்லா இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் அளவுக்கு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 12 மாடலு.
Third owner. வண்டி பாருங்கள், பைப் பாடி புதுசாக நாங்கள் தான் கட்டியிருக்கோம் தொட்டி போட்டு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விலை வந்து கோட் பண்ணுறது 275 கோட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு 260, 270, 260 அந்த ரேஞ்சுக்கு பண்ணி தரலாம். நேரில் வாங்க. இதில் ஏதாவது லோன் பண்ண முடிஞ்சாலும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பண்ணி தரேன். நல்லா வண்டி லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணும்னா நம்மக்கிட்ட வாங்க, ஜெயம் கார்ஸுக்கிட்ட வாங்க, எடுத்துகிட்டு போங்க. அசோக் லைலண்ட் தோஸ்து எல்எஸ்ஸு ஃப்ரண்ட்டு கட்டு வச்ச வண்டி, லீஃப் வச்ச வண்டி. இது பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி, கூண்டு வண்டி, கண்டெய்னர் கூண்டு. இது ரெண்டு ஓனர் வண்டிங்க, 2018. இது வண்டி பார்த்தீங்கன்னா ஹைட்டு கூண்டு நல்லா கண்டெய்னர் கூண்டு நல்லா ஹெவியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 550 கோட் பண்ணுறோம். எஃப்சி வந்து ஒரு 10 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. 4 டயர் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 550 கோட் பண்ணுறோம். ஒரு 5.25 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாம். 525 கொடுத்துடலாம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். 450 அளவுக்கு லோன் பண்ணி தந்துடலாங்க. வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2023 model. நம்மக்கிட்ட பாருங்க, பாடி கட்டின வண்டி இது. நல்லா பாடி கட்டி பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 கிலோமீட்டர் அளவுக்கு வண்டி ஓடி இருக்கு. வண்டி நல்லா body heavy heavy square tube body, single hand வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், சிங்கிள் ஹேண்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 7 lakhs code பண்ணுறோம். ஒரு 675 அந்த ரேஞ்சுக்கு பண்ணுற மாதிரி ஐடியாவில் வச்சுருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் ஏதாவது பெஸ்ட்டாக வஞ்ச பத்தை குறைச்சி பண்ணி தர மாதிரி பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூபா டு 6.50 அளவுக்கு லோனே தருவாங்க. நீங்கள் ஒரு 25,000 ஒரு 50,000 எடுத்துகிட்டு வந்தால் கூட போதும். எடுத்துகிட்டு வந்தோம்னா உங்களுக்கு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். லைசன்ஸ் இருந்து சொந்த வீடு எடுத்துகிட்டு வந்து இருந்ததுன்னா உடனே லோன் பண்ணி கொடுத்துக்கலாம். எந்த ஏரியாவாக இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஊராக இருந்தாலும், இங்கேருந்து கன்னியாகுமரி, மார்த்தாண்டம், கோயம்புத்தூர், சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, எந்த ஏரியாவாக இருந்தாலும், பண்ருட்டி, கடலூர், எந்த ஏரியா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. லோன் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் நமக்கு ஃபைனான்ஸ் வந்து ஆள் இருக்காங்க, டைஅப்பில் இருக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு எல்லாம் வண்டி பார்த்து ஓகே பண்ணி அட்வான்ஸ் கொடுத்தா நானே லோன் ஓகே பண்ணி லோன் மூவ் பண்ணி கொடுத்துருவோங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம்.